அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம எந்த ஏரியா வந்திருக்கோம் அப்படின்னா சிப்பிக்குளம் தான் வந்திருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி ஏதாவது மீன் ஸ்ட்ரைக் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணன் இறத்தூண்டியில் இறங்கிட்டாங்க. இறத்தூண்டியில் வந்து இந்த பூச்சி இருக்குல்ல, சங்கு பூச்சி, அதை போட்டிருக்காங்க. ஏதாவது கடிக்குதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க, அதையும் காட்டுறேன். இந்த பாருங்க நண்பா, அண்ணன் பிடிச்ச மீன் குருவலை ஒன்று பிடிச்சி போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? உயிரோடு தான் இருக்கான். பிடிச்சி ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு தண்ணிக்குள்ளே போட்டு வச்சிருக்காரு பார்த்தீங்களா?
மீன் ஃபிஷிங் கூட தேவைப்படுவான்.
உயிர் இறக்கி, அதாவது ஸ்டிக்கில் நம்ம போன ரவுண்டு பதிவு விட்டுருப்போம். உயிர் இறை போட்டு நம்ம ஒரு பண்டாரி அடித்த மாதிரி, அதுக்காக இப்படி போட்டிருக்காரு. எப்படி கிடக்காம பாருங்க. அதுக்கு அங்கங்கே வந்தாருன்னா நம்ம ஹெல்மெட்டு எதையாவது எடுத்து இப்படி போட்டு விட்டுருவாரு. சங்கு பிக்கப் பண்ணிட்டு வந்த வாளியை பாருங்க. உயிர் இறக்கி இறக்கி இது வலையில கடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, அதையும் தூக்கிட்டு வந்திருக்கோம். நண்பா, நம்மளும் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். இங்கே பாருங்க, செப்புளி எப்படி இருக்கான் பார்த்தீங்களா? இப்போதான் அடிச்சுது. சரி, அண்ணன் ஏதாவது இறத்தண்டியில் ஏதாவது வேறு ஏதாவது பிடிக்காங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். நம்மளும் ராடா யூஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். அந்த ஒரு செப்புளி தான் பிடிச்சிருக்கோம், வேறு ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போம். அண்ணன் ரொம்ப நேரமாக தூண்டி போட்டுகிட்டே இருக்காங்க, ஒன்றும் தெரில. கடிக்கா? ஆ, சூப்பர் சூப்பர். விட்டுறாது, ஏதாவது ஒரு குட்டி குருமாவை தூக்கிடுங்க. புட்டியா போட்டா. ஏய், பெருசா சிசா? சின்னது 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 சின்னது. அந்த வருது பாருங்க. தர தர இழுத்து எரிஞ்சது. ஏன்னா கல்லுக்குள்ளே போயிடும். குருவலை தான். குருவலையா படிச்சு மாஸ்க் காட்டுறாரு.
புரிஞ்சுடா?
ஆ
நல்லா முழுகிட்டாங்கள. ஏ, இற இருக்கு, அடுத்த மீன் போட்டுடலாம்.
ஆ, சூப்பரு.
எந்தா
சங்கு சதை தான் போட்டிருக்காரு. அது இருக்குது சங்கு சதை. அவ்வளோ பெரிய சங்கு சதையா ஒழுங்கா ஒழுங்கிருக்கான் பாருங்க. முடுக்கோன் மீன்
அடுத்து அடுத்தடுத்து அடி.
எடுத்துட்டாரு. அதில அந்த செத்த சங்கில் உள்ள சிப்பி இதுதான் கொஞ்சம் பாருங்க. அந்த பூச்சி சங்கு, பூச்சி சங்கு தான் இருக்கு பார்த்தீங்களா?
நண்டு சாதம் பூச்சி சார்.
இப்போ தான் எடுத்தாரு பார்த்தீங்களா நீங்கள்? ஆ, அவன் நல்லா முழுங்கிட்டான். லேசாக இழுத்து தான் எடுக்கிற மாதிரி ஆகிட்டு. நம்ம பிடிச்ச செப்பலையும் ஹெல்மெட்லேயே போட்டாச்சு.
உள்ள இன்னொருத்தன் கிடப்பானே, ஒளிஞ்சு கிடக்கான்.
ஆமாம், உள்ளே ஒளிஞ்சு கிடக்கான், ஒளிஞ்சு கிடக்கான்.
அவன் நல்லா சூட்டா இருக்கான், அவனை தான் பிடிச்சி போகணும்.
செப்பலி அறைய பாருங்க, நீந்த இடம் இல்லையா?
எடுங்க. அந்த பாருங்க, அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சுட்டு பாருங்க. ஏய், கரெக்டாக எடுத்துருக்கோம். கரெக்டாக வெளியே தூக்குறாரு, ஆச்சரியம் இருக்கும். ஏன்னா ஒரு மீன் விரட்டுதுன்னாரு, அதே போட்டு லாண்டுக்கிட்டு இருந்தாருன்பா அடிச்சுட்டு. நம்ம
சும்மா போட்டு கரையில தான் போட்டு விளாண்டுட்டு இருந்தேன்.
இதை பாருங்க, நம்ம பிடிச்ச சைஸ் தான், சேம்லெஸ் பெக்கர்.
சும்மா ஆடு இப்படி கையை வச்சுதான் இப்படி இழுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ
சொல்லிட்டே தான் இருந்தேன். என்ன சுத்துது பாருங்க.
ஆனால் இந்த சைஸ் தான் இறங்கிருக்குன்னு நினைக்கிறேன். ஆ எடுங்க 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 எடுங்க.
ஆமா எடுத்துருவா.
ஆமாம் எடுங்க எடுங்க. நம்ம பிடிச்ச இதே சைஸ் தான். பெரிய அளவில் பெரிய மீன் எதுவும் இல்லை. இந்த சின்ன சைஸ் எப்படி நிற்கிது ஏதோ. வா, எப்படி இருக்கா பாருங்க கலரு. நான் இன்னைக்கு மீனே பிடிக்க முடியாதுன்னு நினைச்சேன் நண்பா. தண்ணி இன்னும் அந்த தெளிவுக்கு வரல.
போட்டுருவா.
சூப்பர்ண்ணா. இன்னும் அந்த தெளிவுக்கு வரல. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மாதிரி பச்சை கலர் மாதிரி ஒரு மாதிரி கிடக்கு. நண்பா அங்கே பாருங்க, நம்ம ஒரு பண்டாரி பிடிச்சிருக்கோம். அது எப்படி பிடிச்சிருக்கோம் அப்படின்னா, இந்த பாருங்க, இவ்வளோதான் நரம்பே. என் கையில் தெரியுதுங்களா உங்களுக்கு? 4 அடி தான் இருக்கும். 4 அடி நரம்பு வச்சு பண்டாரி பிடிச்சிருக்கோம் நண்பா. இது எப்படின்னா, நம்ம யாருக்கனவே வீடியோ போட்டிருப்போம், இந்த கல் இடுக்குக்குள்ளே பிடிக்கிற மாதிரி. கால் கிலோ இருக்கும் நண்பா தாராளமாக. நல்ல சைஸு, பொடியும் முள்ளு தான். வெறும் மீட்டை மட்டும் தான் எடுத்து போட்டேன், உடனே அடிச்சிட்டு. சரி அடுத்து எதாவது கடிக்க அப்படிங்கிற பார்த்துருவோன்னே தலையும் இப்படி போட சொல்லியிருக்கேன். தலையும் போட்டு பார்ப்பாரு, என்ன நடக்குன்னு பார்த்துருவோம். ஹாய், நல்ல அடியாயிட்டு, சூப்பர் அடியாயிட்டு. ஒரே ஒரு சிங்கிள் முள்ளு வச்சு பிடிச்சிட்டு இருக்கேன். செத்தியோல் நரம்பு என் கையில் இருக்குதா நரம்பு, மொத்த நரம்பு. சரி வெளியே போட்டு அடுத்து எதாவது பிடிக்க முடியும். அதில் அடுத்து ஒரு நண்டு பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நண்டு நிறைய மாட்டும். இதில் வந்து இந்த கால் சூப்பராக இருக்கும் நண்பா. செத்து போகல, உயிரோட தான் இருக்கு நண்டு. இந்த கால் தரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
முட்டை கொடுத்து பாருங்க.
இப்போ நான் உள்ளே விடுறேன் பாருங்க, போகும் பாருங்க. இது வந்து கொலக்கடை நண்டுன்னு சொல்லுவாங்க. உயிரோட தான் இருக்கு. இந்தா பாருங்க, கிளம்பிட்டேனா அவ்வளோதான், அப்படியே உள்ள போயிடும். நமக்கு வேண்டாங்கிறனால விட்டுட்டேன். உங்கள்கிட்ட காட்டுவோனுங்கிறக்காக கொண்டு வந்தேன். பாருங்க, அண்ணன் ஒரு மீன் அடிச்சாக பாருங்க. ஏய் சாம, அதே லைஃப் தொடுக்கில் கிடக்கா என்னமோ தெரியல.
சின்ன நரம்பு
நல்லா பாருது, எல்லாம் பக்கத்துலேயே காட்டிடுவாரு.
ஆன்லைன்லேயே எடுத்தாச்சு.
பாருங்க, இவ்வளோ நேரம் போட்டாராப்பா, எப்படியோ பிடிச்சிட்டாரு. ஒரு வழியா கரை சேர்ந்துட்டார் ஐயா, கரை சேர்ந்துட்டாரு.
அப்பா எவ்வளோ நேரம் மேய்ச்சல் மீன் மேய்ச்சல்
அப்பா மேய்ச்சல் மீன் தான், ஆனால் கல்லுக்குள்ளே கிடையாது. இது எவ்வளோ பளிச்சுன்னு இருக்கான் பார்த்தீங்களா? எல்லாம் கரு கருன்னு இருப்பான். சரி சூப்பர். என்ன அடிக்கிறத உருப்படியாக காட்ட முடியல நண்பா. பெரிய அளவில் மீன் கடியே கிடையாது இப்போதைக்கு, அதுதான் உண்மை. அது உள்ள கடலை பிடிச்சிச்சு அப்படின்னு.
அவனே விட்டுட்டான்.
ஆ கல்லுக்குள்ளே போயிடும்
கடியில
பாரு பாரு.
பாருங்க, தண்ணி தண்ணி நீ அடிக்கான். சத சத சத.
எப்பா
நண்பா அண்ணனுக்கு ஒரு மீன் அடிச்சுது, உள்ளே போய் உட்காந்துட்டு கன்ஃபார்மாக மீன் இங்கே போய் தான் இறங்குறாங்க. மீன் தான் இழுக்குது.
ஆமா, சின்ன பொடி,
அடாடாடாடாடாடா,
சின்ன பய உள்ள
நாங்கள் பருவட்டுன்னு நினச்சோம், கல்லுக்குள்ளே போன உடனே பெருசாக அடிச்சிட்டு அப்படின்னு பார்த்தோம். உங்களை வாரான் பாருங்க,
காலை வச்சு நீந்த முடியாது, கையை வச்சுதான் நீந்தி வரேன். கால்னா அட சின்ன பய உள்ள
இங்க பாருங்க, இந்த மீன் அடித்து உள்ளே போய் உட்காந்துட்டு பாருங்க நண்பா.
நான் பெருசுன்னு நினைச்சேன்.
நானுமே அப்படிதான் நினச்சேன், நல்லா இழுத்துச்சு, சரியான பீஸா மாட்டிட்டு போலன்னு நினச்சேன்.
சரி இதே இவனே இந்த இழு இருக்கிற கண்ணு பிதுங்கிட்டான் போல, வெளியே வந்துட்டு போல மொத்தமா.
முள் அங்கே அடிட்டு கண்ணில் அடி ஏறிட்டு முள்.
ஓ சரி சரி சரி, அதானே அடிக்குது.
நான் நல்லா இழுத்த உடனே தான் சரி ரைட்டு மீனுன்னு. பாருங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் நிறைய நடக்கு பாருங்க. பச்சை குட்டி பிடிக்கலாம், இவ்வளோ ரிஸ்க் எடுக்க பிடிக்க வேண்டியிருக்கு. இப்போ உள்ள நாம அப்படி ஆகி போச்சு.
மீன் வரது இல்லை.
சரி ரைட்டு, எடுத்து போட்டு அடுத்து எதாவது கிடைக்கான்னு பார்ப்போம். அண்ணா ரொம்ப நேரம் இற தூண்டி போட்டுகிட்டே இருக்காங்க. சின்ன சின்ன குட்டியாக பிடிச்சாங்க. ஒரு ஸ்ட்ரைக்காக காட்டிலாம் அடிக்கா
கடிச்சு கடிச்சு கடிச்சது கடிச்சு. ஏய் மாட்டான் மாட்டான்.
வேண்டாம் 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 வேண்டாம்.
சீ
என்ன இது குருவலையாக வருது? ஆனால் சைஸ் குருவலை பாருங்க, நல்ல பீஸு. ஓ பொறுமை பொறுமை காக்கவும். நல்ல பீஸு நண்பா, பரவாயில்ல. என்னத்தையா வந்ததுக்கு கறிக்காய் பிடிக்கணும் நண்பா, வேறு வழி இல்லை. நாங்களே மீனுக்கு தொண்ணாடுற மாதிரி ஆயிட்டு.
கடைசியில் ஸ்டிக்கில் ஒன்றும் சேர்த்தல.
எப்போதும் மீன் வெளுத்து வாங்குவோம்.
பாரம்பரிய முறை தான் கை கொடுக்கு.
ஆமாம். என்ன நண்பா டெய்லி மீன் பிடிக்கல, அந்த மீன்லாம் என்ன செய்வீங்கன்னு நிறைய பேர் கேட்டாங்க. இப்போ மீனே பிடிக்க முடியல. எந்த நிலைமையும் என்ன வருது பார்த்தீங்களா? இந்த மீன்லாம் நம்ம என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. பொரிச்சு சாப்பிட்டுக்கலாம், அவ்வளோதான். சரி ரைட்டு, எடுத்துட்டு வந்துடுறேன். அடுத்து ஒன்று அடிச்சுட்டு வராங்க பாருங்க.
ஓட ஓட நீ வந்தியால.
குருவலை உங்களுக்கு பதிவிடுற அதிகமாக குருவலை தான் வருது பாருங்க.
ஆமா,
குருவலை சூப்பராக இருக்கும்.
விலை மீன் மாதிரி இருக்கும்.
ம் அந்த பாருங்க, யாரோ என்ன போடுறாங்க பார்த்தீங்களா? அந்த பூச்சி தான் போடுதாரு. அந்த பூச்சி போட்டு நல்லா மீன் பிடிக்கலாம். நீங்கள் ஒரே ஒரு ஆன்லைன் மட்டும் இருந்தால் போதும். ஆன்லைன் மட்டும் இருந்து ஒரு முள் ரெண்டு முள், ஆனால் எக்ஸ்ட்ரா ஒரு 4-5 முள் கொண்டு வரது நல்லது. ஏன்னா கல்லுக்குள்ளே மாட்டி நிறைய அத்துரும்.
ஆமா,
அதனால் ஆன்லைனும் செத்தியோட முள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த இங்கனக்குள்ளேயே நம்ம எடுத்து அப்படியே போட்டோம்னா இப்படி குருவலை ஏதாவது கறிக்கு பிடிச்சிட்டு போயிடலாம் குழம்பு வைக்கிறதுக்கு. சரிங்க. சரி, இதை எடுத்துகிட்டு அடுத்து எதாவது பிடிக்கிறான்னு பார்ப்போம். இன்னைக்கு அந்த அண்ணன் தான் மாசு. என்ன காரணம் அப்படின்னா ஆன்லைனில் தான் நண்பா நிறைய மீன் பிடிச்சிருக்காங்க. நிறைய காட்ட கூட முடியல, திடீர் திடீர்னு கடிக்கவே மாட்டேங்குது. அதனால தான் அதை அடிக்கிறத கூட கண்ணால் காட்ட முடியல. அவங்க பிடிச்ச மீன் எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்க.
பாருங்க, வச்சு செஞ்சுருக்காரு பார்த்தீங்களா. செப்புளி முதல்ல வந்து நம்ம ராடண்டியில் அடித்தோம் பார்த்தீங்களா, ஆளுக்கு ஒன்று ஒன்று அடித்தோம். அதுக்கப்புறம் ஒரு கல் இடுக்கில் வந்து ஒரு பண்டாரி குட்டி பிடிச்சேன். அவ்வளோதான். நான் ரெண்டே ரெண்டு குட்டி பிடிச்சிருக்கேன். இல்லைன்னா தலை மாஸ்க் கட்டியிருக்காரு பாருங்க. இந்த பார்த்தீங்களா?
இதுல ஒரு 3 மீன் கல்லுக்குள்ள போயிட்டு கையில கொண்டு
ஒரு 3 மீன் இங்கே கொண்டு வந்து போட்டிருந்தாரு ஹெல்மெட்டில், குதிச்சு போயிட்டு ஒரு 3 மீனை மிஸ் பண்ணிட்டோம். இன்னைக்கு பிடிச்ச மீன் இவ்வளோ தான். பரவாயில்ல.
கறி.
அது எதுக்காக நாங்கள் இந்த சின்னதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் அப்படின்னா கறிக்கு. அதாவது நாங்கள் மீன் திங்காமல் இருக்க முடியாது. இப்போ 2-3 நாள் தொடர்ச்சியாக மீன் சாப்பிடலன்னா எரிச்சலாக இருந்த மாதிரி இருக்கும், என்னடா இது அப்படின்னு. இந்த சாலை 50 ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாலும் சாப்பிட்ட மாதிரி இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா, இப்படி 2 கிலோ 3 கிலோ மீனை தின்னுட்டு சும்மா அரை கிலோ கால் கிலோ சாலையை வாங்கி வச்சோம்னு வைங்களேன், சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. இது பொரிக்கிற மாதிரி அது டேஸ்ட்டும் இருக்காது. சரிங்களா? இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோஸ்லாம் போய் பாருங்கள்.
பழைய வீடியோஸ்லாம் பாருங்க, நல்லா இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்.
ஆமாம், சுவாரஸ்யமாக இருக்கும். நிறைய நண்பர்கள் பழைய வீடியோஸ்க்குள்ளே போக மாட்டேங்கிங்க. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சி போட்டிருக்கோம். ஓலக்கால் நண்டு பிடிக்கிறது, கடுக்கா நண்டு பிடிக்கிறது, முரல் பிடிக்கிறது அப்படின்னு நிறைய போட்டிருக்கோம் நண்பா. அதெல்லாம் போய் பாருங்கள், செம சுவாரஸ்யமாக இருக்கும். பாய்.